ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இவரிடத்துல என்ன நாம பேசுறது, பேசாம இருந்துருவா. அடங்கி நடந்திருக்கணும் பாரதந்திரியம். மூணாவது லட்சணம் தெரியுமா? அனன்யார்கத்துவம். அனன்யார்கத்துவம்னா அவனுக்கே நன்மை தேடுபவளாக இருக்கை. என்ன இன்னைக்கு நான் ஒருத்தரை சிபாரிசா பிடிச்சிருக்கேனே, அவ வேலையை என்ன தெரியுமா? அந்த பெரியவருக்கு நலத்தை விரும்பிண்டே இருக்கிறது, அதுதான் அவருக்கு வேலை. அப்ப என்ன ஆகும்னா, ஒருத்தனுடைய நலத்தை இன்னொருத்தன் வேண்டிட்டே இருக்கான். அந்த நலம் விரும்பி இப்ப என் இடத்துல வந்து நிற்கிறார். வந்து நான் இன்னும் ஒருத்தருக்கு இடம் வேணுங்கிறதுக்காக உங்க இடத்துல நான் வந்து நிக்கிறேன், பேசுறதுக்காக வந்திருக்கேன். உடனே அவர் என்ன நினைச்சுப்பாரு தெரியுமா? அப்படி ஒருவேளை இவர் எனக்கு நலம் விரும்பியா இல்லாமல், இவர் எனக்குன்னு இருக்கிறவா இல்லாம இருந்தா, ஒருவேளை இவர் பணம் வாங்கிட்டு எங்கிட்ட சிபாரிசுக்கு வந்திருக்கிறோ நினைக்க ஆரம்பிப்பேன். இவருக்கு ஏதான் நன்மை தேடிக்கிறதுக்காக எங்கிட்ட வந்திருக்கிறோ நினைக்க ஆரம்பிப்பேன். அதெல்லாம் ஒண்ணுமில்லை, இவர் எனக்காகவே இருக்கிறவர்னு தெரிஞ்சா அப்ப என்ன நினைப்பேன்? ஐயோ, இவன் வந்து பேசுறது தனக்காக அவனுக்கு பேசி தெரியாதே, எனக்காகத்தானே எப்பவும் பேசுவான், அதனால இவன் கேட்கறத நான் நடத்தி கொடுத்தே ஆகணும், என்ன உடனே நடத்தி கொடுத்துருவேன். ஆக சிபாரிசு பண்றவருக்கு எது வேணும்? முதல்ல கிருப வேண்டும், அடுத்தது அவனுக்கு அடங்கின தன்மையா இருக்கணும், மூணாவது அவனுக்கே நல்லது செய்யறவனா இருக்கணும். அப்படி இருந்தா தான் சிபாரிசு பலிக்கும். இதத்தான் ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினி. மூன்று ஆகாரம்: கிருபை, பாரதந்திரியம், அனன்யார்கத்துவம். பிராட்டி மூணு எங்க காட்டினா? முற்பட பிரிந்தது கிருபையை காட்ட, நடுவிற் பிரிவு பாரதந்திரத்தை காட்ட, கடைசியை பிரிந்தாள் அனன்யார்கத்துவத்தை காட்ட. முற்பட பிரிந்தது அசோகவனத்திலே ராட்சசிகளுக்கு மத்தியத்திலே பிரிந்தது. அப்ப ராட்சிகளிடத்திலே கிருபையை காட்டினாள், முதல் பிரிவு. அடுத்த இரண்டாவது பிரிவு தெரிவித்தார். பாரதந்திரம் எப்ப தெரியுமா? கொண்டு போய் காட்டுல விட்டுடுவான்னு சொல்லிட்டானே ராமன். லக்ஷ்மணன் கொண்டு போய் விட்டுட்டான். விட்டுட்டா பொண்ணே லக்ஷ்மணனை பார்த்து கேட்கிறா, லக்ஷ்மணா என்ன நீ எப்பவான்னு பாத்திருக்கியான்னு கேட்டா. லக்ஷ்மணனுக்கு சிரிக்கிறதா அழறதானே புரியல. அவனே பாவம் ரொம்ப துர்தசேல சமத்துல இருக்கான். மதனியார கொண்டு போய் விட்டுடுன்னு சொல்லிட்டாளேன்னு கொண்டு போய் விட்டுட்டான். அப்ப பூர்ண கர்ப்பிணி சீதை. அவனை பார்த்து சொல்றா லக்ஷ்மணனை, லக்ஷ்மணா என் கணுக்காலுக்கு மேல நீ பார்த்ததே கிடையாது என்னை, எனக்கு நன்னா தெரியும். ஆனா இப்ப பார், இந்த கர்ப்பவதியான என்னுடைய வயிற்ற பார்னு சொன்னா சீதை. ஐயோ தேவி, நான் தலையை தூக்கி பார்த்தது கூட கிடையாதே. இந்த லக்ஷ்மணன் தானே கீழே தெரிவிக்கிறான். கிஷ்கிந்தா காண்டத்திலே எல்லாரும் உட்காந்துருக்கா சுக்ரீவாதிகள்லாம். ஒரு ஒரு ஆபரணமா எடுத்தெடுத்து சுக்ரீவன் காட்டுறான். ராமா இதை பாரு பாரு, உன் சீதையினுடைய அணிகலன் தானான்னு காட்டான். ராமனுக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல, சீதையை விட்டு பிரிந்தேன், எனக்கு என்ன நடக்கிறதுன்னே தெரியல. லக்ஷ்மணன் கேளுன்னுட்டான் ராமன். லக்ஷ்மணத்துல கொண்டு வந்து காட்டினா அவன் ஒண்ணுன்னா காட்டுறான், தெரியல தெரியல. சூடாமணி ஏதான தலையில இருக்கிற ஆபரணம் தெரியாதுன்னுட்டான், கழுத்தினுடைய அணிகலன் தெரியாதுன்னுட்டான், பாகு தண்டங்கள்ல இருக்கிற அணிகலன் தெரியாதுன்னுட்டான். ஒண்ணுமே எனக்கு தெரியாது. நாகஞ்சானாமி கேயூரே நாகஞ்சானாமி குண்டலே, எது தெரியும்? நூபுரேத்தம் அபிஜானாமி நித்தியம் பாதாரவிந்தநாத். கடைசியா ஒரு ஆபரணம் கணுக்கால சீத்தை சாதிப்பலாம் நூபுரம்.
இன்னைக்கு நூப்புற கங்கை கங்கைன்னு பகவானுக்கு மேல அற்புதமான கங்கை ஓடுறது இருக்கட்டும். இப்ப அதை பத்தி ஆரம்பிச்சோம்னா நிறைய இடம். ஆக நூபுரம்ங்கிறது பெரிய பிராட்டியார் தானும் கணுக்கால சாத்தின்னு இருப்பலாம். அந்த நூபுரம்ங்கிற ஆபரணத்தை கொண்டு காமிச்சிருக்கான் சுக்ரீவன். காமித்த உடனே சொன்ன, இது எனக்கு தெரியும். லக்ஷ்மணன் பார்த்து இந்த ஆபரணம் தெரியும்னா. சுக்ரீவன் கேட்டான், முதல்ல இருந்து காட்டின்னு வந்தேன் தெரியாதுன்னுட்டு, எதுக்கு இது மட்டும் தெரியும்னா, நாகஞ்சானாமி கேயூரே, எனக்கு கேயூரம் தெரியாது, மகர குண்டலம் தெரியாது, கழுத்து அட்டியல் தெரியாது, எதுவும் தெரியாது, நூபுரம் மட்டும் தெரியும். நித்தியம் பாதாபிவந்தனாது, நித்தியம் அவள் திருவடியில விழுந்து விழுந்து எனக்கு வழக்கம். நான் சேவிக்கச்சே சுக்ரீவா என்ன தெரியுமா எனக்கு வழக்கம், அந்த கணுக்காலுக்கு மேல சீதையை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு அறிந்ததெல்லாம் சீதையினுடைய திருவடி, சீதையினுடைய கணுக்காலை தவிர மத்த எதை நான் பார்த்திருக்கேன்? இப்படி சொல்லிருக்கிற பரம பாகவதோத்தமன் லக்ஷ்மணன். அந்த லக்ஷ்மணனை பார்த்து சீதை தெரிவிக்கிறார், லக்ஷ்மணா ஒரு தடவை என் வயித்தை பார்த்துட்டு போ. எதுக்கு தெரியுமா? போய் உன்னுடைய தமையனார் இடத்துல சொல்லு, இந்த மாதிரி ஒரு பெண்ணை நான் விட்டுட்டு வந்தேன். ஆனா இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ, ஏதோ பாப்பம் நான் தான் பண்ணிருக்கேன், அவரிடத்துல நான் தப்பு சொல்லவே மாட்டேன். நான் பெரிய மகத்கிருத்தம் பாப்பம் ஆஸ்தி, ஏதோ ஒரு பெரிய பாப்பம் என்னிடத்துல இருக்கு. என்ன பாப்பம்னு யோசிச்சு பார்த்தாலாம் சீதை. லக்ஷ்மணனை பார்த்து சொல்றா, எல்லாரும் வந்து வந்து ராமனை சேவிப்பா லக்ஷ்மணா, நான் மட்டும் ஏனோ அவனை சேவிக்காம விட்டுட்டேன். இது தெரிவிக்கிறார் சீதை. இப்போ நானும் விடாம ஊர் உலகத்தவர்களாட்ட சேவித்திருந்தேன்னா இந்த துர்தசை எனக்கு வந்திருக்காது. அதனால உங்க இடத்துல பிரார்த்திக்கிறேன், எனக்காக ஒரு தடவை திரும்பி போய் ராமனை சேவிப்பீரா? நீ நித்தியம் சேவிக்கிறீரே, எனக்காக ஒரு தடவை சேவியும். இன்னொன்னு கேட்டுடும், இப்படி நடந்துக்கத்தான் ராமனுடைய மூதாதையர்கள் சொல்லி கொடுத்தாளா, இப்படி நடந்துக்கத்தான் வசிஷ்டர் பாடம் கத்து கொடுத்தாரா? இந்த ரெண்டை மட்டும் நான் கேட்டேன்னுட்டு ராமனிடத்துல போய் கேளும் என்று சொல்லி சீதை அனுப்ப லக்ஷ்மணன் கேட்டுட்டு போனார்னு சரித்திரம். அப்ப ராம லக்ஷ்மணத்துல என்ன தெரிவிக்கிறார் சீதை, என்னை கொண்டு போய் விட்டுட்டார் லக்ஷ்மணா, எனக்கு வருத்தமே இல்லை. ஏன்னா அவர் நாட்டுல நில்லுனாலும் இருக்கிறது எனக்கு கடமை, அவர் காட்டுல இருந்தாலும் இருக்கிறது எனக்கு கடமை, அவர் எங்கு வைக்கிறாரோ இருக்கிறது என் கடனே தவிர கேள்வி கேட்கறது என் கடன் கிடையாது. அப்ப அந்த சொரூபத்துக்கு பேர் பாரதந்திரியம், அவனுக்கு அடங்கின தன்மை. இப்ப இந்த கடிகாரம் இருக்கு, இங்க இருந்தா இருக்கும், இங்க தூக்கி வச்சுட்டேன்னா இங்க இருக்கும், கீழே வச்சுட்டேன்னா கீழே இருக்கும், கேள்வி கேட்காது. சாமி இத்தனை நாள் இங்க வச்சு பாத்துட்டீரே, இன்னும் 10 நிமிஷம் இருக்குங்கிறதுக்காக கீழே தூக்கி வச்சுட்டீரா? கேட்டதுன்னா அது ஒண்ணுமே பதில் பேசுறதுக்கு என்கிட்ட கேட்கவே கேட்காது அந்த கேள்வி. அதே போல சீதை தெரிவித்தார், எங்கு எப்பொழுது இருக்க சொன்னாலும் இருப்பேன், பாரதந்திரியம் ஸ்வரூபம். ஆக அவளுக்கு இருக்கிற தனிச்சிறப்பு பாரதந்திரியம். மூணாவது அனன்யார்கத்துவம். அனன்யார்கத்துவம்னா அவனுக்கே அற்று தீர்ந்திருக்கிற தன்மை. பாரதந்திரியம்னா கல்லு போலே கட்ட போலே சொன்னதை கேட்கும் தன்மை பாரதந்திரியம். மூணாவது அனன்யார்கத்துவம். அனன்யார்கத்துவம்னா மூணாவது தடவை தானும் பூமி பிராட்டிக்குள்ள புகுந்துட்டா சீதை. ஏதோ சந்தேகம், மறுபடியும் மறுபடியும் ராமன் பேச்ச, இனி இந்த நாட்டிலே இருந்து பிரயோஜனம் இல்லை, ராமனும் சரையூல இறங்கி மோட்சத்துக்கு போறான், நாமும் கீழே இறங்கிடணுங்கிறதுக்காக பிராட்டி தானும் உள்ளேயே போயிட்டா. தன் தாய் மடியான பூமி பிராட்டியினுடைய மடிக்குள்ள போயிட்டான். அப்ப என்ன தெரிவிக்கிறார் ராமா, உன்னை தவிர மற்றொருத்தர் நான் அறியேன் என்பது உண்மையா இருக்கும்னா இந்த பூமி பிராட்டி என்ன மடியிலே வாங்கி கொள்ளட்டும் என்ன சத்திய பிரதிஜை பண்ணா உள்ள போயிட்டா அது அனன்யார்கத்துவம். அவனுக்கே இருக்கும் தன்மை மத்த ஆரையும் கணிசிக்காதது. ஆக அனன்யார்கத்துவம், பாரதந்திரியம், கிருபை, மூணு தரம் பிரிய செய்தே மூணு குணங்களை காட்டினாள். மூணு லட்சணங்களும் வேணும் புருஷகார பூசைக்கு. ஒருத்தி புருஷகாரம் பண்ணணும்னா இந்த மூணு லட்சணங்களும் இருந்தே ஆகணும். அதுதான் ஆகாரத்திரய சம்பன்னா அரவிந்த நிவாசினி ஜெகத் அசேஷ ஜெகத் ஈசித்ரீம். ஈசித்ரீ ரொம்ப அழகான சொல். ஈஸ்வரி ஈசித்ரி. இத்தனை தான் அடக்கி ஆளுகிறாளே பெரிய பிராட்டியார். அசேஷ ஜெகதீசித்ரியம், ஒத்தர் விடாத அத்தனை பேரையும் அடக்கி ஆளுபவள் வந்தே வரதவல்லபாம். ஆக லட்சணங்கள் எவ்வளவு தூரம் முக்கியம் பிராட்டிக்கு. அந்த லட்சணங்கள் ஒன்று இருக்கிறபடியாலே லக்ஷ்மி. ஆக லக்ஷ்ம அஸ்யாக அஸ்தீதி லக்ஷ்மீஹி, லட்சணங்கள் எல்லாம் இருக்கிறபடியாலே இவளுக்கு லக்ஷ்மின்னு திருநாமம். இந்த கேள்வி எல்லாம் எதுக்கு இந்த பதிலாம் வந்ததுன்னா, அவளை கொண்டு அனுகிரகின்னு என்ன கேட்டுட்டியே, அவ என்ன நான் சொல்றதை கேட்கிறவளா என்ன பெருமான் கேட்க, லக்ஷ்மிஹி அவதான் கிருப உடையவளாயித்தே, அவதான் பாரதந்திரம் உடையவளாயித்தே, அவதான் அனன்யார்க பூதையாயித்தே, நீ சொன்னதை கேப்பள் எனக்கு கேட்கும்படி ஆக்கி கொடு என்று பிரார்த்திக்கிறாளாம். தாம் ஆவக ஜாதவேதா லக்ஷ்மி அனபகாமினி. அழகான சொல் அபகாமினி அனபகாமினி. அபகாமினா ஓடிண்டே இருக்கிறவள், அனபகாமினா போகவே மாட்டா. லக்ஷ்மி அனபகாமினி அர்த்தம் என்னன்னா, பெருமாள் சொன்னாராம், வாஸ்தவம் தான், நான் சொன்னா அவ கேப்பள், உன் பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்திடுவேன், உன்னை அனுகிரகிக்க பண்ணுவேன். ஆனா கட்ட என்ன தெரியுமா, அவ அபகாமினின்னா பேர் பெத்தவளவள், அவ ஒரு இடத்துல நிற்கவே மாட்டாளே. இங்க ஐஸ்வர்யம் செல்வம்னு வச்சுக்கணும். செல்வம் ஐஸ்வர்யம்னு இருந்தால் அது நிற்கவே நிற்காது, உருண்டோடிடும். போயிட்டே இருக்க போறது இல்லையா. செல்வம் என்னைக்கு நம்ம இடத்துல நிற்க போறது? இங்க வரும் அங்க போ, 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்ல, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னுவா. என்ன இந்த சக்கரம் சுத்துறது இல்லையா? ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷம், ஒரு ராசிக்கு 2.5 வருஷம் இந்த சூரியனுடைய சஞ்சாரம். அது 2.5 வருஷம்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.